எந்த கப்பனீசனாரே உனக்கு இருக்க சகிக்கலையா? கடிகளவும் அங்கலியும் எந்த கப்பனீசனாரே உனக்கு காண சகிக்கலையா? ஐயா கொட்ட வந்த மேலக்காரரு எந்த கப்பனீசனாரே அவர் கூரையில் ஒன்றுறாரே. அவர் அடிக்க வந்த மேலக்காரரு எந்த கப்பனீசனாரே அவர் அருக்காலில் ஒன்றுறாரே.
இதை தான் பார்க்கணும்.
என் தாலி அறுக்கணுமா அறுக்கணுமா தாலி போகணுமா? ஐயா சாலும் கரகம் வந்தே எந்த கப்பனீசனாரே குயவன் சம்பளம் வாங்கலையே. எனக்கு சேலை எடுத்து வந்தே எந்த கப்பனீசனாரே சேடம் கொடி வழி தாண்டலையே. எனக்கு மாலை எடுத்து வந்தே எந்த கப்பனீசனாரே சேடம் மணி வழி தாண்டலையே. எனக்கு மாலை எடுத்து வந்தே எந்த கப்பனீசனாரே சேடம் மணி வழி தாண்டலையே. பட்டி இழந்தேன் பூ இழந்தேன். ஆலமரம் ஆலமரம் எந்த கப்பனீசனாரே அது பாரஸ்து ஆலமரம். வேறொடி அருணி எந்த கப்பனீசனாரே அது வெள்ளையாற்றில் தான் மிதக்க. ஆண்களுடன் பெண்களுடன் எந்த கப்பனீசனாரே அது அணி அணியாய் கூடு கட்டி யாரு வாழும் காலத்திலே எந்த கப்பனீசனாரே ஒரு ஆகாத வேடம் வந்து ஆகாத வேடம் வந்து எந்த கப்பனீசனாரே அவன் அம்பெடுத்து வில் பிடித்து அம்பெடுத்து வில் பிடித்து எந்த கப்பனீசனாரே அந்த ஆண் பச்சி மேல்படாமல் அந்த ஆண் பச்சி மேல்படாமல் எந்த கப்பனீசனாரே அந்த பெண் பச்சி மேலே பட்டு அது விடும் கண்ணீர் எந்த கப்பனீசனாரே அது ஆறா புரளுதையா. ஏறி குளம் குத்த நம்பி எந்த கப்பனீசனாரே அந்த எருத குளிப்பாட்டி அந்த குட்ட குளம் வாய்க்க நம்பி எந்த கப்பனீசனாரே அந்த குதிரைய குளிப்பாட்டி குறைஞ்சி மாறம் பாயுதங்கே பாயு.
ஆத்தங்கரையோரம் என் கர்ணரே நீங்கள் அன்னம் போல குந்திருந்தீரே. ஒரு குளத்தங்கரையோரம் என் வீமரே கர்ணரே நீங்கள் குயில் போல குந்திருந்தீரே. ஒரு குளத்தங்கரையோரம் என் வீமரே கர்ணரே நீங்கள் குயில் போல குந்திருந்தீரே. உன்ன குயில் என்னதான் பாராமலே பாராமலே.
அப்படியே கொஞ்ச நேரம் இரு, நான் மாரடிப்பாங்க.
வாடா. ஏங்க
ஏ காசு தான் வைப்பாங்க வைய எனக்கு பக்கத்து சாப்பிட்றதுக்கு.
அவ்வளவுதான். இந்த வகை வாங்கடி.
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. மாறு அடிக்க போறாங்க.
அரடி காசு மணி மேல நீங்களும் எடுத்து வச்சுங்க, இல்லைன்னு கூடாதீங்க.
மாரடிச்ச காசு மணி மேல நீ வானு உங்க ஒப்பன் சொல்லிட்டு பூடாதீங்க.
சரி பாரு பாரு.
காசு இல்ல மூக்குத்தி தோடு.
ஆமா,
இது சட்டம்.
ஏன் புடிங்கடியா புடிங்க இத புடியா.
எப்படி? எடுத்தா எனக்கு வந்த மன்மதாரே
நீ எடுத்தா எனக்கு வந்த மன்மதரே சிக்காலும் அடிக்கு முன்னே எனக்கு வந்த மன்மதரே
அடிக்கு முன்னு எனக்கு வந்த அடிக்கு முன்னு எனக்கு வந்த
தான் வருவாங்க.
எனக்கு வந்த மன்மதரே
மன்மதாரே எனக்கு வச்சு எனக்கு வந்த
ஒரு ரவுண்ட் கட்டி தான் அடிப்பாங்க.
எனக்கு வந்த பட்டு சேலை கட்டி எனக்கு வந்த
ஒன்று மணியால கொத்தி வச்ச 100 வகை தங்க தண்டியால நாடிச்ச 100 வகை மஞ்சப்பட்டு சேலை கட்டி எனக்கு வந்த மன்னருக்கும் முன்னால தங்கா அணிந்து வந்தா அன்பு மேலாடும் மஞ்சப்பட்டு ஓசையிடும் எனக்கு வந்த மன்மதரும் முன்னால மஞ்ச
கட்டியால பொறுக்கி வச்ச 100 வகை தங்க கண்டியால அடிச்ச 100 வகை பட்டு சேலை கட்டி எனக்கு வந்த மன்னருக்கும் முன்னால தங்கா நடந்து வந்தா மேலாடும் மஞ்சப்பட்டு ஓசையிடும் எனக்கு வந்த நிறையா
மஞ்ச பூ இழந்த தங்கப்பட்டு சேலை கட்டி எனக்கு வந்த மன்னருக்கும் முன்னால தங்கா அணிந்து வந்தா தண்ணி மேலாடும் மங்கப்பட்டு ஓசையிடும் எனக்கு வந்த மன்னரும் மன்னாரா.
தங்கப்பட்டு சேலை கட்டி எனக்கு வந்த தர்மருக்கும் முன்னால தங்கா நடந்து வந்தா தண்ணி மேலாடும் தங்கப்பட்டு ஓசையிடும் எனக்கு வந்த தர்மரும் பொன்னாலா.
தாலி இழந்த நிறையா பூ இழந்த காட்டு எடுத்து எனக்கு வந்த மன்மதாரே வச்ச தாலி பண்ணி வயசுல அது பெண்ணு கல்லுவானா சொல்லலையே சுடுகாட்டு மண்ணெடுத்து எனக்கு வந்து மன்மதாரே சுடு வச்ச தாலி பண்ணி
தாலி தவறிழந்த கண்ணறியா பூவிழந்த காட்டு மண்ணெடுத்து எனக்கு வந்த மன்மதரே கண்ண வச்ச தாலி பண்ணி வயசுல அர்ப்பணு கல்லுவன சொல்லலிய திருக்காட்டு மண்ணெடுத்து எனக்கு வந்த மன்மதரே சுட்டு வச்ச தாலி பண்ணி
அது பெண்ணு சோசியானா சொல்லலையே போட்டு கருப்பு சேலை முயில வச்ச முந்தாணி முறுக்கியே கட்டிக்கிட்டு கோட்டைக்கு அண்ணா கோட்டையில உள்ளவங்க முள்ளு வேலை கேட்பாங்க, முள்ளு வேலை தெரியாது கூட வர கொஞ்ச நேரம் கேளும்ப.
அர்ப்பணு கோசியனும் சொல்லலிய கோட்டை கருப்பு சேலை உயிர் வச்ச முந்தாணி நுக்கிய கட்டிக்கிட்டு கோட்டைக்கு போனோம்னா கோட்டையில உள்ளவங்க கல்லு வேலை கேட்பாங்க, முள்ளு வேலை தெரியாது, கூட வேலை வேலை கேளும் பாயாப்பா.
அடிச்சு விடா, அடிச்சு விடு, அடிச்சு விடு. ஆனா கபோதி தண்ணி கூடடா கபோதி, உன்னை பின்னால வச்சுட்டு இருக்கிற மகன் நேரம் வேணும் லூசுடா நீ. மறைச்சு வச்சுட்டு பின்னால நிக்கிறான், தண்ணி குர்றான்னு சொல்றா.
என்னடா நான் தண்ணி கொடுத்தானே. அடப்பா.
சரி, கட் பண்ணுவா.
ஏ.